அனைவருக்கும் ஜெய் ஜினேந்திரா. தசலக்ஷண மகாபருவம் ஜெயின பாரம்பரியத்தில் மிக பவித்திரமான பருவம் என்றால் அது தசலக்ஷண பருவமாகும். பருவம் என்பதன் பொருள் மங்களகரமான நேரம், பவித்திரமான நாள் என்றும் கூறுவர். இது சாஸ்வத பருவங்களில் ஒன்று. இயற்கையாகவே காலம் காலமாக இருந்து வருகின்ற பருவமாகும். இதை நிரந்தர பருவங்கள் என்பர். இப்பருவம் கடந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் என எல்லா காலங்களிலும் நிரந்தரமாக இருக்கும். இப்பருவம் ஒரு வருடத்திற்கு மூன்று மாதங்கள், அதாவது மாசி, சித்திரை, புரட்டாசி மாதங்களில் சுக்லபக்ஷத்தில் பஞ்சமி முதல் சதுர்தசி வரை பத்து நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இதில் புரட்டாசி மாத பருவம் மிக சிறப்பு வாய்ந்த பருவம். இந்தியில் புரட்டாசி என்றால் பாத்ரபத், பத்ரே என்றால் நன்மை, நலம், க்ஷேமம் என்று பொருள். இது விரதங்களின் மாதம் என்பர். மேலும் இதை சாதுர் மாதம் என்பர், அதாவது மழைக்கால தங்கல் என்று பொருள். இந்த பருவம் வீதராக தன்மை வளர, ஆன்மாவின் வினையழிய, மோட்ச பாதையை அடைய வழிகாட்டியாக விளங்குகிறது. எனவே இந்த பருவத்தை ஆன்மாவின் பொற்காலம் என்னலாம். தர்மம் என்பது ஒன்றுதான். ஆனால் அதை புரிந்து கொள்ளவும் கற்பிக்கவும் வசதியாக பத்து குணங்களாக பிரித்து கூறப்பட்டுள்ளது. அதனால் இதை தசலக்ஷண தர்மம் என்றர். தசலக்ஷண பருவத்தை பரியூஷன் பருவம் என்றும் கூறுவர். எதன் மூலம் ஐந்து பாபங்களும் எட்டு கர்மங்களும் நிறைந்த ஆன்மா தூய்மை செய்யப்படுகிறது, அதனை பரியூஷன் என்பர். ஐந்து பாபங்கள் அதாவது இம்சை, பொய், களவு, காமம், மிக பொருள் வேட்கை. எட்டு கர்மங்கள் நான்கு காதி வினைகள், ஞானாவர்ணியம், தரிசனாவர்ணியம், மோகனீயம், அந்தராயம். நான்கு அகாதி வினைகள் வேதனீயம், ஆயுள், நாமம், கோத்திரம். இப்பருவ காலத்தில் ஆலயங்களில் அபிஷேகம், பூஜை முதலானவை நடக்கும். தத்வார்த்த சூத்திரம் பத்து அத்தியாயங்கள் படித்தல், பக்தாமர தோத்திரம் படித்தல் முதலானவை நடக்கும். தசதர்மம் என்ற பெயருக்கு முன்னால் உத்தம என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது புகழ், பூஜை முதலான பாவனைகள் இல்லை. இதனை காட்டவே உத்தம என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. ஆச்சாரியர் உமாசுவாமி அவர்களின் தத்வார்த்த சூத்திரத்தில் உத்தம சம மார்தவ ஆர்ஜவ சௌச சத்திய சம்யம தப தியாக ஆகிஞ்சன்ய பிரம்மச்சாரிணி தர்ம, அதாவது உத்தம சமா பொறையுடைமை, உத்தம மார்தவம் மென்மை, உத்தம ஆர்ஜவம் நேர்மை, உத்தம சௌசம் தூய்மை, உத்தம சத்தியம் உண்மை, உத்தம சம்யமம் புலனடக்கம், உத்தம தவம், உத்தம தியாகம், உத்தம ஆகிஞ்சன்யம் ஒன்றின்மை, உத்தம பிரம்மச்சரியம். இவை பத்தர லட்சங்களா லட்சணங்களாகவும், எனவே இதை பத்தர பெரும்பருவம் என்றும் அழைப்பர். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தர்மத்திற்கு பூஜை செய்யப்படுகிறது. இந்த நாள்களில் நம்மால் இயன்ற அளவு விரதங்களை ஏற்றுக்கொள்ளலாம். சமாவடிவ பூமியில் தசலட்சண விருட்சகம் உள்ளது. சௌச தர்மம் வேறாக உள்ளது. சத்திய வடிவில் ஸ்கந்தம் உள்ளது. மரத்தில் உள்ள கிளைகள் ஆர்ஜவ தர்மத்தை குறிக்கின்றது. மிருதுவான இலை தழைகள் மார்தவ தர்மத்தை குறிக்கின்றது. சம்யம வடிவ பசுமையான அழகான இலைகளால் நிறைந்துள்ளது. இதில் உள்ள மனதை கவரும் பூக்கள் தபம் எனும் தர்மம் ஆகும். பூக்களின் நறுமணம் தியாகம் எனும் தர்மம் ஆகும். கொத்தாக உள்ள பூக்கள் ஆகிஞ்சன்ய தர்மத்தை குறிக்கின்றது. பூக்களை வைத்து தொடுத்த மாலை பிரம்மச்சரிய தர்மத்தை குறிக்கின்றது. இந்த தர்ம வடிவ விருட்சகம் அமைதியை தரக்கூடியது. நாம் இந்த பத்து தர்மத்தை பின்பற்றினால் மோட்சத்தை அடையலாம். நன்றி.